Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்தவரையும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளை நான் சொல்லி வந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான் சுக்கிரனுடைய பயிற்சி. இந்த சுக்கிரனுடைய பயிற்சி என்னை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடியது. மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனையும் நற்பலனாக மாற்றுகின்ற ஒரு அற்புத சக்தி. அது மட்டும் கிடையாது, லக்னத்துல அல்லது 12 ராசியினோட லக்னத்துல பாத்தீங்கன்னா கேந்திரங்கள் ஆட்சியும் உச்சமும் பெறுகின்ற ஒரு அற்புதமான ஆற்றலை பெற்றவர் தான் சுக்கிரன். அந்த வகையில சுக்கிரனுடைய பயிற்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 26/11/2025 அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை உடைய பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் அதே நேரம் அரிதாக புதனும் அங்கு இருக்கின்றார்கள். இந்த மூவரோடு நால்வராக சேருகின்றார் களத்திரகாரகன் சுக்கிரன். இது எவ்வாறு இருக்கும்? இந்த ஒரு அருமையான ஒரு சேர்க்கைங்க. இது கன்னி ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல பார்க்க போறோம். கன்னிராசி ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு காலகட்டம், ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது மட்டும் கிடையாது, தன குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரன் ராசியில் இருந்து நகர்ந்து விட்டால், அவர் ராசியை விட்டு நகர்ந்து விட்டாலும் கூட கவலைப்படாதீர்கள். எதை கொடுக்க வேண்டுமோ அந்த நற்பலனை கொடுத்துதான் சென்றார். அந்த வகையில கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சுக்கிரனுடைய பயிற்சியை இன்னொரு பயிற்சியை நாம் கவனிக்கணும். அதுதான் சனி பகவானுடைய பயிற்சி. அது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். கும்ப சனியாக இருந்தவர் இப்ப மீன நோக்கி நகர்ந்து விட்டார். அதே நேரத்தில் கண்டக சனியாக இருந்து கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் நிம்மதி இழந்து தவிக்கின்ற ஒரு நிலையை சிலர் சந்தித்திருப்பார்கள். நிறைய ஏமாற்றங்களை சந்தித்திருப்பார்கள், நிறைய போராட்டங்களை சந்தித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சிலரெல்லாம் கடனுக்கு பயந்து வீட்டை விட்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு சூழ்நிலையை கூட சந்தித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல கண்டக சனி இப்ப ரோக சனியாக மாறுகின்றது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான், இந்த சுக்கிரனுடைய பயிற்சி உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேக பலத்தை வந்து குறைந்து இருப்பதனால உடல்நிலையிலும் கவனமாக இருந்து விட்டால், உங்க உடல்நலம் மட்டுமல்ல உங்க குடும்பத்தில் உள்ள அனைவருடைய உடல்நிலையிலும் கவனமாக இருந்து விட்டாலே போதும், எந்த இழப்பும் இல்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு நிம்மதியான ஒரு தருணம். நான் சொன்னேன் அல்லவா, சுக்கிரன் ராசியில இருந்து அவர் நகர்ந்து விட்டாலும் கூட அவர் தன்னுடைய இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பது அற்புதமான ஒரு அமைப்பு. அதான் இருக்கும் இடத்திலிருந்து அதே நேரம் அவர் நீசம் பெற்று விட்டாரே என்று எடுத்துக்கொண்டு எல்லாம் இப்ப தேவையில்லை. குறிப்பா பார்த்தா ஒரு அருமையான நிகழ்வை நான் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியில சொல்லணும். கன்னிராசிக்காரர்கள் பெற முடியாத, அடைய முடியாத அற்புதமான பலனை அடங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலம் இந்த காலம். இந்த Sukkiran Peayarchi காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் இவரோடு இணைந்து பயணித்ததே இல்லை, இவரோடு இவர் இணைந்து இருந்ததும் இல்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா புதனோடு பரிவர்த்தனை இருப்பதனால, ராசிநாதன் ஆட்சி பெறுவதாலும் தன குடும்பாதிபதி ஆட்சி பெறுவதாலும் அமைக்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை தருகின்றார். அதே நேரம் நல்ல நல்ல பலன்கள், எதையெல்லாம் கனவுகளாக இருந்தது, ஒரு நல்ல திருமண யோகம், பிள்ளைகளுடைய படிப்பு, பொருளாதார முன்னேற்றம், தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான உங்களுடைய எண்ணங்கள் ஈடு செய்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தை தான் சொல்லுவேன். நான் திரும்பவும் ஒரு முறை சொல்லுகிறேன் பாருங்க, அவர் நீசம் பெற்று விட்டார் என்றெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவர் புதனோடு பரிவர்த்தனையில் இருப்பதனால, அது மட்டும் கிடையாது, ராசிநாதன் ஆட்சி பெறுவதாலும் அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தன குடும்பாதிபதி ஆட்சி பெறுவதாக அமைகின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலன் இந்த சுக்கிரனை பேசி கன்னிராசிக்கு நல்ல வீடு, நல்ல வாழ்வு அமைவதற்கான அருமையான சூழ்நிலை. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சின்ன சின்ன கோபதாபங்களும் எரிச்சல்களும் விலகி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்ட ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம், அருமையான ஒரு பொற்காலம். அதே நேரம் கவனமாக இருங்கள். சில அதீத ஆசையின் காரணமாக சில தவறான பாதையை நோக்கியோ சில தவறான மனிதனுடைய தொடர்போ இக்காலகட்டத்தில் ஏற்படலாம். கவனமாக நிதானமாக இருந்து விட்டாலே போதும், ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் இந்த கார்த்திகை மாதத்துல சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இந்த கார்த்திகை மாதம் சபரிமலை மாலை அணிந்து சபரிமலையை நோக்கி நகர்கின்ற ஒரு காலம். அதே நேரம் இந்த கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீபமும் நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துலதான் ஒரு அருமையான நிகழ்வுங்க என்னுடைய குருநாதர் எனக்கு காட்டிய வழி. கலங்கி நிற்கும் பொழுதும் கண்கலங்கி நிற்கும் பொழுதும் என்ன செய்வது என்ற நிலையை தடுமாறுகின்ற பொழுது மனித மனம் எப்பவும் பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி வேணுங்க. அது நிம்மதி வந்து குடும்பத்துல இருக்கணும், தொழில இருக்கணும். அந்த இரண்டிலுமே நிம்மதி இல்லாமல் கலங்கி இருக்கும் பொழுது இந்த கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதை இந்த கார்த்திகை மாதத்தை நான் ஒரு பரிகார மாதமாகத்தான் சொல்வேன். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நரசிம்ம தமது மூன்றாவது கண்ணை திறப்பதாக ஒரு நம்பிக்கை. இந்த மூன்றாவது கண் எப்பொழுது திறக்கப்படும் என்றால் கார்த்திகை மாதத்துல தன் பக்தர்களுக்காக, தன்னுடைய அடியார்களுக்காக, தன்னை நம்பியவர்களுக்காக அந்த கருணை பொழியும் ஒரு அற்புதமான ஒரு நிலை. இந்த காலகட்டத்துல அருகில் உள்ள நரசிம்மர் ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி விட்டு நெய்யை நிரப்பி தீபம் ஏற்றி தாயார் சன்னிதியில மனமுருக வழிபடி செய்வீர்களானால் அற்புதமான ஒரு யோகப்படும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சொன்னேன் அல்லவா, கண்டக சனி இருந்து ரோக சனியாக மாறுகின்ற ஒரு காலகட்டம். எந்த விதமான பாதிப்புகள் மன ரீதியாக உடல் ரீதியாக வராமல் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி கன்னிராசி.